வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் வந்து ரொம்ப சுலபமான ரெமடியாக இருக்கணும், நான் வந்து என்னால் நிறையா மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலையில் இல்லை. இந்த ஒரு சமீபமாக ஒரு 2 மாதத்துலேயே ஒரு 50க்கும் மேற்பட்ட ஒரே மாதிரியான மெசேஜஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. எனக்கு வந்து உயிரணுக்கள் குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் ஊர்ந்து போகுது, நல்லா இருக்குது, கவுண்டிங் ரொம்ப குறைவாக இருக்குது, இதுக்கு வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன ரெமடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வேணும், மருந்தெல்லாம் என்னால் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இல்லை, ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தேவையான விஷயத்த ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கசகசா, சின்ன வெங்காயம், சாதம் வடித்த கஞ்சி நீர், இந்த 3 தான் ரொம்ப முக்கியம். இந்த மூணையும் நம்ம இப்போ எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கசகசாவை ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி 5 கிராம் ஒரு வேளைக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். 5 கிராம் அளவுக்கு கசகசாவை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா வறுத்து ரெடி பண்ணி ஓரமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து அதையும் நெய்யில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டும் ரெடி ஆன பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நேராக மிக்சியில் போட்டு லேசாக வந்து துவையல் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கஞ்சி வடித்த சாதம், அதாவது சாதம் நீர் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து குக்கரில் செய்யக்கூடாது. வடித்த அந்த கஞ்சி, சாத கஞ்சி, அதை மட்டும் ஒரு 100 ml கிளாஸில் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து தொடர்ந்து ஒரு 2லேருந்து 3 மாதம் எடுத்துக்கிட்டு வரும்போது இந்த கவுண்டிங் பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். ஸோ இது காலை வேளையில். இரவு நேரத்தில் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கனாக்கா ஓரிதழ் தாமரைன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓரிதழ் தாமரை, இந்த ஓரிதழ் தாமரை பசும் பாலில் தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 5 கிராம் அளவுக்கு எடுத்து பசும் பாலில் எடுத்துக்கிட்டே வரணும். இது ஒரு 3 மாத காலம், அது ஒரு 3 மாத காலம். இதை தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு இந்த கவுண்டிங் பிரச்சனை ரொம்ப சுலபமாக சரியாயிடும். நானே செல்ஃபாக எடுத்தேங்க, திருமணமாகி ஒரு 6 மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, தள்ளி போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். இதை ட்ரை பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு 8 மில்லியன் இருக்குது, 6 மில்லியன் இருக்குது அப்படின்றவங்க 3 மாதம் கழித்து இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே சாப்பிட்டு வரும்போது 3 மாதம் கழித்து நீங்கள் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக 15லேருந்து 20 மில்லியன் டச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட்டு.